ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அளவு ப்ளவுஸ் வச்சு ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இப்போது இந்த அளவு ப்ளவுஸில் வந்து நம்ம அப்படியே போட்டு நம்ம அப்படியே அளவு எடுத்து நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு மெஷர்மெண்ட்டு தெரியாமல் போயிடும். இப்போ இந்த ப்ளவுஸோடைய அவல அகலம் என்ன, நீளம் என்ன அப்படின்றத நம்ம வந்து மெஷர்மெண்ட்டு டேப்பில் வச்சு அளவு எடுத்து பார்த்தா தான் நமக்கு இந்த இந்த ப்ளவுஸுக்கு வந்து இந்த அகலம் வருது, ஹாம்கோல் அகலம்லாம் இவ்வளோ தான் வருது அப்படின்றது நமக்கு தெரிய வரும். இப்போ இந்த ரவுண்டை வந்து கழுத்து ரவுண்டை கரெக்டாக வச்சுட்டு நம்ம அகலம் எடுத்து பார்க்கையில நமக்கு இருபத்தி ரெண்டு சைஸு கிடைக்கிது. இப்போ உயரம் வந்து கரெக்டாக அந்த ஷோல்டரை நேராக வச்சு எடுத்து பார்க்கையில நமக்கு வந்து என்ன வருது அப்படின்னா பதினஞ்சரை, நீளம் வந்து பதினஞ்சரை வருது. இப்போ இந்த அளவு ப்ளவுஸு கொடுத்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு ரெண்டு இன்ச்சு இறக்கி தைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு இன்ச்சு இறக்கம் வைக்கிறதுக்காக அதுக்கேற்ற மாதிரி நம்ம அளவு எடுத்துடலாம். இப்போ வந்து கரெக்டாக துணியை போட்டுட்டு மடிப்பு உள்ள பக்கம் தான் என் பக்கத்தில் வச்சுருக்கேன். ரெண்டே மடிப்பு உள்ளது தான் கீழே கரை பக்கம் இருக்குது. அந்த கரை பக்கத்துக்கு ஏற்ற மாதிரி இப்போ பதினஞ்சு அவங்க ப்ளவுஸோட அளவு, நம்ம எடுத்தது பதினே பதினெட்டரை. இப்போ பதினெட்டரைக்கு நம்ம வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ ப்ளவுஸோடைய அகலம் இருபத்தி ரெண்டு பார்த்தோம் இல்லையா, அப்போ ஜஸ்ட் அகலம் வந்து நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலில் பாதி இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டில் பாதி வந்து பதினொன்று. இப்போ இந்த பதினொன்றில் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம துணி விட்டு தைக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு விட்டாச்சு. ஒன்றரை இன்ச்சு விட்டு நம்ம மார்க் பண்ணும்போது பன்னெண்டரை, பன்னெண்டரைக்கு மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மார்க் பண்ணி போட்டுடலாம். ஒரு பாக்ஸ் மாதிரி மார்க் பண்ணதுக்கு பிறகு இப்போ நம்ம கரெக்டாக அந்த அளவு ப்ளவுஸை வச்சு கழுத்தோடைய உயரமும் அகலமும் அப்புறம் ஷோல்ட்ரு எடுக்க போகிறோம். இப்போ இந்த உயரத்தையும் அகலத்தையும் எப்படி எடுக்கிறதுனா, நம்ம ஃப்ரண்ட்டில் இருக்க பீஸை வந்து கணக்கு பண்ணக்கூடாது, அதை நம்ம கணக்கில் கொண்டு வரக்கூடாது. பேக் பீஸு மடிப்பு கரெக்டாக மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த மடிப்பை வந்து கரெக்டாக நம்ம துணியெலாம் வச்சு பார்க்கையில் நமக்கு தெரியும். கீழே என்ன அகலம் வருதோ அதே அகலம் தான் மேலேயும் வரணும். அதே அகலத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் உயரத்தை அளந்து பார்க்கல ஏழரை இருந்தது. இப்போ நம்ம வந்து ஏழுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு அகலத்தை வச்சு பார்க்கல மூன்றரை இருந்தது, நம்ம மூன்றரை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ தச்சு எடுக்கல நமக்கு மூன்றையாக வந்துடும். இப்போ ஷோல்ட்ரு வந்து என்ன அகலம்னு பார்த்துக்கலாம். எப்போதுமே வந்து தையல்லேருந்து அளவு பார்க்கக்கூடாது. தையலுக்கு அந்த பக்கம் நம்ம இன்ச்சு டேப்பை விட்டுட்டு ஒரு அரை இன்ச்சு கணக்கு பண்ணி தான் நம்ம எக்ஸ்ட்ராவே கணக்கு பண்ணி எடுக்கணும். இப்போ அந்த மாதிரி கணக்கு பண்ணி எடுக்கையில் நமக்கு வந்து மூணே கால் வருது மொத்தம். அந்த பக்கம் அரை இன்ச்சு, இந்த பக்கம் அரை இன்ச்சு கணக்கு பண்ணி பார்க்கையில் மூணே கால் வருது. இப்போ மூணே கால் நம்ம வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்ட்ரு வந்து மூணே கால், மூணே கால் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து ஹாம்கோல் அளவு எப்படின்றத பார்க்கலாம். ஹாம்கோல் அளவு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு மார்க் பண்ண வரல அப்படின்னு சொன்னால், இப்படி உயரம் எடுத்து பார்க்க வரல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஈஸியாக பண்ணலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ளவுஸோட அளவு மொத்த அளவே பதினஞ்சரை, இப்போ அதை கணக்கு பண்ணி இங்கே ஓரத்தில் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேக் பார்க்கணும். அந்த அக்குள் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தையலுக்கு மேலே அரை இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் உயரம் பார்த்தோம்னா ஒம்பது இன்ச்சு வருது. அப்படியே நம்ம மார்க் பண்ணி அதுக்கப்புறம் அந்த உயரத்தை பார்த்தோன்னா நமக்கு கணக்காக வந்துடும் ஆறரை. இப்போ உயரம் வந்து ஆறரை வந்ததுக்கு பிறகு இப்போ நம்ம எல்லாத்தையும் பாக்ஸ் போட்டு கழுத்து எல்லாமே நம்ம வரைஞ்சி எடுத்துடலாம். இப்போ முன் கழுத்துக்கு வந்து என்னன்னு நம்ம அதிலே பார்த்துடலாம். திரும்ப எடுத்து வச்சு பார்க்க வேண்டாம் இல்லையா? அதுக்காக முன் கழுத்து வந்து உயரம் வந்து ஆறரை, தையலை சேர்த்து ஆறரை. நம்ம வந்து தையலை விட்டு இது பண்ணி பார்க்கையில நம்ம வந்து ஆறரை தான், ஆறு எடுக்கணும். இப்போ அதை கனெக்ட் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். இப்போ எல்லாத்தையுமே பாக்ஸாக போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு வந்து வளைவு கொடுத்துடலாம். இப்போது ஹாம்கோலுக்கு வந்து எப்படி வளைவு கொடுக்குறது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு இன்ச்சோ ஒன்றரை இன்ச்சோன்னு கணக்கு வச்சு வளைவு கொடுக்கணும்னு தேவையில்லை. இந்த பாக்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வளைவு கொடுக்கணும். இப்போ இது கொடுக்கையில் நமக்கு கீழே அந்த முக் சைடு வந்து நம்ம எந்த அளவுக்கு உயரம் இருக்கோ அதே உயரம் தான் நம்ம அந்த சைடு இருக்கணும். மூணு இன்ச்சு அண்ட் மூணு இன்ச்சு வந்து தான் இதை வச்சு அனுசரித்து தான் நம்ம வந்து வளைவு கொடுக்கணும், அவ்வளோதான். இப்போ வந்து கழுத்துக்கு வந்து நம்ம வந்து கால் இன்ச்சு உயரத்துக்கு கம்மி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது ஒரு வந்து கிராஸிங் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு இப்போ நம்ம இங்கே இறக்கத்துக்கு வந்து மேலே கம்மியாயிருச்சுல, அப்போது கம்மியாகும் போது இங்கே ஒரு அரை இன்ச்சு இறக்கிக்கிடணும். இறக்கிட்டு இங்கே மார்க் பண்ணிட வேண்டியதான். மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கழுத்து வளைவு கொடுத்துக்கலாம். கொடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை பீஸை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த வீ இந்த இது நம்ம சொல்கிறது இது மெத்தடு நீங்கள் புரியலை அப்படின்னா பட்சத்தில் நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், இது எப்படி பண்ணுறது அப்படின்றது தெரியலை அப்படின்ட்டு. இந்த உயரம் இருக்குது இல்லையா, கழுத்தோடைய உயரமும் ஹாம்கோல் உயரமும் கரெக்டாக இருந்துச்சு, ஈக்குவல் ஈக்குவலாக இருந்தது அப்படின்னா என்ன ஆகும்னா அவங்க போடும்போது ப்ளவுஸ் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த அக்குள் பகுதியில் வந்து டைட்டாக தெரியும், வந்து லூஸ் கொடுக்காது. அப்போது நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா அந்த கழுத்தோடைய உயரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அக்குள் பகுதியில் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்றத கஸ்டமருக்கு நம்ம சொல்லணும். அந்த மாதிரி இது ப போட்டிங்கன்னா ப்ளவுஸும் ஈஸியாகவும் இருக்கும் போடுறதுக்கு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதே பீஸை தான் வந்து நான் வந்து கிராசிங் போட்டு கட் பண்ண போகிறோம். நான் நேர் கட்டிங் போடுறதுலாம் நேர் கட்டிங் போடுறதா இருந்தால் நாலு பீஸாக மடிப்பில் போட்டிருந்துருப்பேன். இந்த நாலு பீஸாக மடிப்பில் போடாத காரணம் என்னென்னா நம்ம கிராசிங் கட்டிங் தான் போட போகிறோம். இப்போ இந்த கிராஸ் கட்டிங் போடுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு பேக் பீஸை கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் தான் கிராஸ் போட முடியும். இப்போ வந்து நம்ம என்ன செய்யலாம்னா கையை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் இந்த பீஸ் கம்மியாகும் அப்படிங்கிறதுக்காக கை கட் பண்ணி எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ இது ரெண்டு மடிப்பாக இருக்குது. இது வந்து கரை பகுதி. கரை பகுதியினால அதுக்கு அனுசரித்து நம்ம அளவு எடுத்து கட் பண்ணணும். அதனால் நாலு மடிப்பாக அதை மடித்தாச்சு. க்ளோஸ் பக்கம் வந்து நம்மக்கிட்டே இருக்கணும், ஓப்பன் பக்கம் வந்து அந்த பக்கமாக இருக்கணும். இப்போ நல்லா ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கையோடைய உயரத்தை பார்த்துடலாம். கையோட உயரம் வந்து எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கலாம். நான் கரை பகுதியை போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ அந்த கரை பகுதி மடிப்புக்கு ஏற்ற மாதிரி முக்கால் இன்ச்சி விட்டால் போதும். இப்போ ஒருவேளை கரை பகுதி இல்லை வெட்டு பகுதி தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒன்றரை இன்ச்சி விடணும். இப்போ வந்து முக்கால் இன்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் உயரத்தை பார்க்கையில பன்னெண்டு, தையலுக்கு வந்து பன்னெண்டு வருது. நம்ம எக்ஸ்ட்ரா அந்த இதெல்லாம் சேர்த்து அரை இன்ச்சி துணியை சேர்த்து எடுக்கும்போது பன்னெண்டரை இன்ச்சி நம்ம எடுக்கணும். இப்போ பன்னெண்டரை இன்ச்சி எடுத்தாச்சு. பன்னெண்டரை இன்ச்சு எடுத்தாச்சு. இந்த அகலம் வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்றத நான் சொல்கிறேன். பேக் பீஸை வந்து நம்ம என்ன அகலம் வச்சு மார்க் பண்ணோம், மொத்தம் ஜஸ்ட்டு வச்சு பார்க்கையில வந்து இருபத்தி ரெண்டு இருந்தது. இருபத்தி ரெண்டில் பாதி வந்து நம்ம பதினொன்று எடுத்தோம் இல்லையா, பதினொன்றில் வந்து ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவும் விட்டோம். அந்த ஒன்றரை இன்ச்சை நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்து எடுக்கக்கூடாது. நம்ம என்ன அகலம் வச்சோமோ பதினொன்று, அந்த அகலத்தை தான் நம்ம வந்து கை அகலத்துக்கு கொண்டுட்டு வரணும். இப்போ இந்த கை அகலத்துக்கு பதினொன்றா வச்சு இதை மார்க் பண்ணிக்கிட வேண்டியதான். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கீழே உள்ள கை அகலம் வந்து உங்களுக்கு தேவையான சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அதை மடித்து தைச்சி அதை கட் பண்ணி அதை ஏன் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதையும் சேர்த்து மார்க் பண்ணி இது பண்ணிடுவாங்க. நீங்கள் எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்னா ஒன்றரை இன்ச்சி கீழே ஒன்றரை இன்ச்சி அகலத்துக்கு துணியை கட் விட்டுட்டு அதுக்கப்புறம் மா பார்க்கையில நமக்கு வந்து எட்டு இன்ச்சு வருது. இப்போ எட்டு இன்ச்சு நீங்கள் கனெக்ட் பண்ணி இதை ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து அப்படி பண்ண போகிறது கிடையாது. இப்போ வந்து அதே உயரத்துக்கு பன்னெண்டரையும் அந்த சைடே நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு இந்த அக்கிள் பகுதி இருக்கு இல்லையா, அதில் வந்து முக்கால் இன்ச்சி விட்டுட்டு அதுக்கு பிறகு அந்த தையல்லேருந்து ஒரு அரை இன்ச்சி எக்ஸ்ட்ரா எடுத்து பார்க்கையில நமக்கு வந்து எவ்வளோ வருது அப்படின்னா ஒம்பது வரும். இப்படி ஒம்பது இன்ச்சு வந்ததுக்கு பிறகு நம்ம இதை கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஸ்கேலை எடுத்து வச்சுட்டு நல்லா மா அந்த ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த உங்களுக்கு தெரியறதுக்காண்டி அந்த மார்க்கிங் போட்டிருக்கேன். இப்போ அகலத்தையும் வந்து நம்ம அந்த பதினோரு இன்ச்சி கரெக்டாக பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு இப்போ அந்த அக்கல் பகுதியிலேருந்து உயரம் எடுத்திருந்தீங்களா அந்த அகலம் பார்க்கையில நம்ம வந்து மூன்றரை இன்ச்சு வருது. அதே மூன்றரை இன்ச்சு தான் இந்த சைடும் வச்சு கணக்கு நம்ம அந்த வளைவு கொடுக்கணும். அந்த மூன்றரை இன்ச்சிலேருந்து நம்ம வளைவு கொடுத்துட வேண்டியதுதான். இப்போ உள் பகுதியை நம்ம குடஞ்சி வெட்டுவோம் இல்லையா, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதுக்கு ஒரு வளைவு கொடுத்துட வேண்டியதுதான். இப்போ அது வந்து பேக்கில், இது வந்து வளைவு கொடுத்துருக்கிறது வந்து ஃப்ரண்ட்டில் அப்படி வச்சு நம்ம கட் பண்ணி கையை எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ இந்த மாதிரி கையை கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு பிறகு வந்து நான் இந்த சைடில் வந்து ஒரு இன்ச்சிக்கு மட்டுக்குமே நான் அகலம் எடுத்துட்டு அதுக்கு பிறகு ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணி எடுத்துருவேன் நான். வந்து இந்த சைடில் வந்து குடஞ்சி எடுக்கிறது நமக்கு அடையாளம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு கட் மார்க்கை போட்டுருவோம். கட் மார்க் போட்டுட்டு இப்போ சைடில் வந்து ஒரு இன்ச்சு அகலமாக கம்மி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து ஸ்ட்ரைட்டாக வெட்டி எடுத்துருவேன் நான். இதுதான் பண்ணுவேன். நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணது என்னது, எட்டு தான் மார்க் பண்ணியிருந்தோம் கீழே. அந்த எட்டு எடுக்க மாட்டேன். அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு இன்ச்சு வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துருவேன். அவ்வளோதான். இதுதான் கை வெட்டுறது. இப்படி தான் வெட்டுவேன். அப்புறம் வெட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ ஃப்ரண்ட் பீஸை பார்த்துடலாம். ஃப்ரண்ட் பீஸ் வந்து கிராஸை போடுறது வந்து கரெக்டாக கிராஸ் போட்டால் தான் ஃப்ரண்ட் பீஸு நல்லா இருக்கும், இழுத்து கொடுக்கும், போடுறதுக்கும் நல்லா இருக்கும். அதாவது இந்த கிராஸ் பீஸு யார் போடணும் அப்படின்னா ஜஸ்ட்டு அதிகமாக இருக்கிறவங்க தான் கிராஸ் பீஸ் போடணும். ஜஸ்ட்டு அதிகமாக கம்மியாக இருக்குது அப்படின்றவங்க வந்து கிராஸ் பீஸ் போடணும்னு அவசியமே இல்லை. இவங்களுக்கு வந்து நல்லா ஜஸ்ட்டு இருக்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி கிராஸ் பீஸ் போட்டால் நல்லா இழுத்து கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி தான் நம்ம வந்து பேக் பீஸை வந்து கிராஸ் போடணுமே. கிராஸ் வந்து நம்ம இஷ்டத்துக்கு அந்த துணி எந்த அளவு இருக்கோ அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுறக்கூடாது. அது போடுற மாதிரி கரெக்டாக இருக்குதான்னு பார்த்து தான் நம்ம வந்து துணியை கரெக்டாக கட் பண்ணி எடுக்கணும். இப்போ இந்த மாதிரி போட்டுட்டு அந்த அக்குள் பகுதியில் இருக்கிற அந்த முக்கும் அதுக்கப்புறம் மேலே ஷோல்டரில் இருக்கிற முக்கும் கரெக்டாக அந்த நேர் பீஸில் பக்கவாட்டுக்கு வருதான்னு பார்க்கணும். பார்த்துட்டு அந்த மாதிரி போட்டுட்டு தான் இது பண்ணணும். இப்போ கழுத்து முன் கழுத்து உயரம் வந்து ஆறு நம்ம ஃபஸ்ட்டே நம்ம அளவு எடுத்தோம் இல்லையா, அந்த அளவை எடுத்துகிட்டு கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த பேக் பீஸை வச்சு அப்படியே மார்க் பண்ணிட வேண்டியதான். இப்போ கட் மார்க்கையும் போட்டுக்க வேண்டியதான். எக்ஸ்ட்ரா துணியையும் சேர்த்து அப்படியே நம்ம மார்க் எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே மார்க் பண்ணிட வேண்டியதுதான். மார்க் பண்ணிவிட்டு இப்போ சைடில் நம்ம வந்து என்ன உயரம் என்ன அளவு அப்படின்றத பார்த்துட்டு நம்ம கணக்கு பண்ணணும். இப்போ இந்த கொக்கி பட்டி நூல் பட்டி இருக்கும் இல்லையா, அந்த சைடில் ஜஸ்ட் பட்டியோட உயரம் இப்போ அதிலேருந்து அரை இன்ச்சு மேலே விட்டுட்டு அப்புறம் கணக்கு பண்ணி பார்க்கையில அஞ்சு இருந்தது. இப்போ வந்து தையலுக்கு சேர்த்து, அதாவது துணியும் சேர்த்து எடுக்கும்போது நமக்கு வந்து அஞ்சரை எடுக்கணும். இப்போ முன்னாடி ஜஸ்ட்டு பட்டியோட உயரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு வருது, இவங்களுக்கு பதினாலு எடுக்கணும். அப்புறமா பார்த்திங்கன்னா அந்த ஆக்கல் பகுதியில் அது தையல்ல இருந்து அரை இன்ச்சு மேலே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கீழே பார்க்கையில ஆறு இன்ச்சு வருது. அப்போ அந்த துணியே சேர்த்து எடுக்கையில் ஆறரை இன்ச்சு எடுக்கணும். இப்போ இதை வந்து அஞ்சரை இன்ச்சு எடுத்துட வேண்டியதுதான். அஞ்சரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சைடில் ஆறரை இன்ச்சு அதுவும் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஜஸ்ட்டு பட்டி உயரம் இருக்கு இல்லையா, அந்த உயரத்தை வந்து ஏன் ப பதிமூணுக்கு பதினாலு எடுத்தீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அரை இன்ச்சு துணி கீழே இறங்கியிருக்கு, எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு வந்து எடுக்கிறது வந்து எதனால அப்படின்னு சொன்னோன்னா, இவங்களுக்கு வந்து மா நாற்பத்தி நாலு சைஸ் நாற்பத்தி நாலு சைஸுக்கு ஏற்ற மாதிரி பதினாலு இன்ச்சு கொடுத்தா தான் வந்து கரெக்டாக வரும். அவங்களுக்கு இழுத்து கொடுக்கும், போடுறதுக்கும் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத அனுசரித்து நான் அதை வந்து பதினாலாக எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இப்போ நம்ம இது வந்து வளைவு கொடுத்துட வேண்டியது தான். இந்த மாதிரி வளைவு கொடுத்துட்டு குடையிறதுக்கு இடைய ஏற்ற மாதிரி அதுக்கும் நல்லா வளைவு கொடுத்துட்டு அதை வந்து அப்படியே வளைச்சி விட்டுற வேண்டியது தான். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துட வேண்டியது தான். ஃப்ரண்ட் பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு கீழ் பட்டி வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த முன்னாடி வந்து கொக்கி பட்டிக்கிட்ட வந்து நம்ம அஞ்சரை இன்ச்சும் கூட வைக்காமல் கூட அஞ்சு இன்ச்சும் கூட வச்சு நம்ம கட் பண்ணலாம். மேக்ஸிமம் வந்து நான் ப நாலரைலேருந்து அஞ்சு அஞ்சரை அந்த அகலம் வச்சா போதும். அந்த அகலம் வச்சு நம்ம கட் பண்ணால் கூட கரெக்டாக தான் இருக்கும். நம்ம வந்து அதை கம்மி பண்ணணும் தேவையில்லை. அந்த ஜஸ்ட்டு பட்டியில் வந்து உயரம் வைக்கிறோம் இல்லையா சென்டரில், அந்த உயரத்தை அனுசரித்து நம்ம சைடில் கூட உயரத்தை இறக்கலாம், ஏற்றலாம், அந்த மாதிரி பண்ணலாம். அப்போ அப்படி கட் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக வரும். இப்போ அந்த கட் மார்க்கையும் போட்டுக்கலாம். சைடில் வந்து இப்போ கொக்கி பட்டிக்கிட்ட வந்து சென்டர் கட் மார்க் போடணும் இல்லையா, இப்போ சென்டராக நம்ம போடக்கூடாது. எப்படி போடணும் அப்படின்னா, மேலேருந்து நம்ம அதாவது கழுத்து முன் கழுத்து இருக்கு இல்லையா, முன் கழுத்தை வந்து மேலே ஏற்றணும். அரை இன்ச்சு மேலே ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் கட் மார்க் போட்டுக்கிடணும். இப்போ இதெல்லாம் வந்து எப்படி தைக்கணும் அப்படின்றத வந்து தைக்கும்போது த எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்றத நான் காட்டுறேன். இப்போ வெட்டுறது மட்டுக்கும் வந்து நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ வந்து கீழ் பட்டி நம்ம கட் பண்ணணும் இல்லையா, அந்த பட்டி எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இதில் வந்து ரெண்டு பீஸ் தான் இருக்குது. இந்த ரெண்டு பீஸையும் வந்து நம்ம ரெண்டு பே இது வந்து சாதா ப்ளவுஸாக இருக்கிறனால டபுள் பீஸாக போடணும். இப்போ ரெண்டு பீஸ் தான் இருக்குது. அந்த ரெண்டு பீஸை மட்டுக்கும் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத காட்டுறேன். இப்போ சைடில் இந்த மாதிரி கொக்கி பட்டி இருக்குது இல்லையா, அது நேராக கரெக்டாக வச்சுட்டு அந்த சைடு வந்து விட்டுறணும். அது ஒரு இன்ச்சி வந்து கம்மி பண்ணணும். அதுதான் அளவு, கரெக்டான அளவு. இப்போ அதே அளவுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ச கொக்கி பட்டி இருக்குது இல்லையா, இந்த கொக்கி பட்டி வந்து அந்த பக்கமாக மாறிடும் பட்டி. எப்படின்றத சொல்கிறேன். வந்து அந்த அரை இன்ச்சு அங்கே மைனஸ் பண்ணிடணும், அதே அரை இன்ச்சு இங்கே மைனஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் உயரம் வந்து நம்ம ஏற்கனவே வந்து பேக் பீஸில் வந்து நம்ம இறக்கிருந்தோம் இல்லையா, பேக் பீஸை இறக்குனா அப்போ ஃப்ரண்ட் பீஸில் இறங்கி வரும். இப்போ இறங்கி வர்றதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதில் இருக்கிற பட்டி அளவே நம்ம வச்சிடக்கூடாது. ரெண்டு இன்ச்சு நம்ம இறக்கணும் இல்லையா, உடம்பு இறக்கணும் இல்லையா, அந்த இறக்கத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பட்டியை வந்து இறக்கி வச்சுக்கணும். இப்போ இப்போ இறக்கி வச்சு பார்க்கையில நமக்கு வந்து அஞ்சரை இன்ச்சு வைக்கணும். இப்போ அதை வச்சு மார்க் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அந்த சைடு சொன்னேன் இல்லையா, கொக்கி பட்டிக்கிட்ட வச்சுருந்த அப்படியே அதை ஆப்போசிட் சைடாக நம்ம மாற்றி அதில் வந்து கட் மார்க் போட்டுக்கிட வேண்டியதான். இது தைக்கும்போது உங்களுக்கு எப்படின்றது புரியும். நான் தைக்கும்போதும் கூட உங்கள்கிட்ட சொல்லியே வந்து தைக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு எப்படி கட் பண்ணுறது அப்படின்றது தெரியும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் கட் பண்ணும்போது ஒவ்வொரு மெத்தட் இருக்கும். கட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி அதை தைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணுவாங்க. அப்படி கட் பண்ணும்போது உங்களுக்கு கட் பண்ணுறதை மட்டுக்குமே வீடியோ பார்க்காம அந்த கட் பண்ணதுக்கப்புறம் எப்படி தைக்கிறாங்க அப்படின்றத வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். அதே மாதிரி தான் இந்த வீடியோவும். இதில் வந்து நிறை குறை இருந்தால் கூட எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒருவேளை உங்களுக்கு எங் இப்படி கட் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும் இல்லையா, அந்த மாதிரி ஏதாச்சும் இதில் டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாக எல்லாமே நமக்கு எந்த பீஸுமே வேஸ்ட்டே ஆகாது. கிராஸ் பீஸுக்கு சரி எல்லாத்துக்குமே இதில் எடுத்துக்கலாம்.